வணக்கம் மக்களே, welcome back to K O Views. So நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம நேற்றே நம்ம நினச்சோம் இல்லையா, இந்த திவாகரை வச்சு தான் முதல் சண்டை வரப்போகுது அப்படின்ட்டு. கிட்டத்தட்ட திவாகரை வச்சு தான் எப்படி இருந்தாலும் இந்த வாரம் மூட்டுவாங்கன்னு எனக்கு தோணுது. ஏன்னா திவாகரோட அதீதமான பேச்சும் அதீதமான தற்பெருமையும் அங்கே பல பேருக்கு எரிச்சலை ஊட்டுறதுன்னு நம்ம பார்க்க முடியுது. அது அது மட்டும் இல்லாமல் இங்கே பல நடிகர்களுக்கு, அதாவது அவர் பல பல பேருக்கு என்னென்னா, இங்கே நிறைய பேர் பல பேர் வந்து நடிகர்களாக இருக்காங்க. ஸோ அந்த நடிகர்களாக இருக்கும்போது இவர் பண்ணுற ஒரு இவர் தன்னை நடிகர்னு நினச்சி ஒரு சில விஷயங்கள் பண்ணுறார் இல்லையா, தன்னை கோமாளித்தனமாக மற்றவங்க மாதிரி பிரதிபலிச்சுக்கிறாரு. ஆனால் அவர் தெரிஞ்சுதான் அதை பண்ணுறாருன்றது புரியுது. ஆனால் மற்றவங்களுக்கு என்ன பிரச்சனைனா, இல்லை இது நடிப்பு கிடையாது, அப்போ நாங்கள் யார், இது நடிப்புன்னு சொன்னால் நாங்கள்லாம் யார் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரச்சனை. ஆனால் அதுதான் மெயின் பிரச்சனைனா கிடையாது, லீகல் லீகல் டேர்ம்ஸில் போயிடுச்சு. அது மட்டும் இல்லை, அந்த பிரச்சனை என்னென்னு பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் ப்ரோமோ ஒன் பரபரப்பாக ஒரு டாஸ்க் இறக்கியிருக்காங்க. அந்த பரபரப்பான டாஸ்கில் என்ன நடக்க போகுதுன்றது நம்மளோட கெஸ். ஏன்னா அது இப்போ வரைக்கும் இப்போ இப்போ நான் ஷூட் பண்ணுறது வரைக்கும் லைவில் வரல. ஸோ வந்துச்சுன்னா அது என்னென்ன செகண்ட் ப்ரோமோ ஒரு தேர்ட் ப்ரோமோ கூட பார்ப்போம். ஸோ இப்போ நம்ம இது ரெண்டு விஷயத்தை பார்ப்போம். ஸோ நேற்று நைட்டே இந்த பிரச்சனை வெடிச்சிருக்கு போல். ஸோ நேற்று நைட் நான் வந்து இங்கே இந்த ஷூட்டிங் இந்த நம்ம நம்ம வீடியோ ஷூட் பண்ணிட்டு எடிட் பண்ணுறதுனால அதை என்னால் அதை பார்க்க முடியல. ஸோ காலையில் அந்த சண்டை அப்படியே தொடங்க பிரச்சனை தொடங்கி தொடங்கி இருந்தது, அதாவது கண்டினியூ ஆகிருந்தது காலையிலையுமே. என்ன பிரச்சனைனா, ஃபிசியோதெரபிக்கு முன்னாடி டாக்டர் போடலாமா போடக்கூடாதா அப்படிங்கிற ஒரு பிரச்சனை. திவாகர் என்ன சொல்கிறாருன்னா, டாக்டர் போடலாம், அதுக்கு இத்தனை லாஸ் இருக்குது, இந்தந்த விதிகள் இருக்குது, இந்த விதிப்படி அதை போடலாம், இந்த விதி இந்த விதிப்படி அதை போடக்கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாரு. அதன் பிறகு பிரவீன் கெமியும் மாற்றி மாற்றி கலாய்ச்சிட்டு, நீங்கள் காலேஜ் போனீங்களா அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கும்போது அவர் காண்டாய், திவாகர் காண்டாய் கத்துறாரு, உங்களுக்கெல்லாம் சொன்னால் புரியாது, அது எப்படி சொன்னால் கெமியோட பாயிண்ட்டை அது எப்படி சொன்னால் புரியாதுன்னு சொல்லுவீங்க, நான் கூகுள் பார்த்து படிச்சு, அவங்க கூகுள் பார்த்து படிச்சிருவேன்னு சொன்னாங்க. இல்லை அதை நான் உங்களுக்கு சொன்னால் புரியாது அப்படிங்கிற மாதிரி அவங்கள ஏளனப்படுத்துகிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் பிரச்சனை என்னென்னா, உண்மையிலேயே அந்த பிரச்சனை என்னன்றதை படித்தா புரியும். ஆனால் அதில் இருக்க லீகல் டேர்ம்ஸ், அந்த டாக்டர் சம்மந்தப்பட்ட, ஏன்னா ஸோ நானுமே ரிசர்ச் பண்ணேன் இது இந்த பிரச்சனை நடந்ததுக்கப்புறம். ஸோ ஃபிசியோதெரபிஸ்ட் வந்து டாக்டர் போடலாமா போடக்கூடாது அப்படின்ட்டு. இப்போ ரீசெண்டாக பாஸ் பண்ணப்பட்ட ஒரு ஆக்ட் படி என்னென்னா, மாடர்ன் மெடிசன், அந்த அலோபதி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா சித்தா, யுனானி, ஸோ இந்த மூணு பேர் இருக்காங்களா, இவங்க மட்டும்தான் டாக்டர்ன்ற அந்த டேகை போட முடியும். இவங்களால தான் அந்த ப்ரிஸ்கிரிப்ஷன் ட்ரக்கை ப்ரிஸ்கிரைப் பண்ண முடியும், ஒரு மெடிக்கேஷனை ப்ரிஸ்கிரைப் பண்ண முடியும். ஃபிசியோதெரபிஸ்டெல்லாம் அவங்கள அட்மினிஸ்டர் பண்ணுற ரூல் பார்த்தீங்கன்னா, அந்த ரீஹாபிலிட்டேஷன், அந்த ஃபிசிக்கல் ரீஹாபிலிட்டேஷன் ஏதோ ஒரு பர்டிகுலர் ஆக்ட் இருக்குது, அந்த ஆக்ட் படி தான் இவங்க எல்லாம் ரெகுலேட் பண்ணப்படுறாங்க. ஸோ அந்த ஆக்ட் படி பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ப்ரிஸ்கிரிப்ஷன் எழுதுறதுக்கெல்லாம் இது கிடையாது, குவாலிஃபைடு கிடையாது. ஸோ ப்ரிஸ்கிரிப்ஷன் எழுதாத, மெடிக்கேஷன் பண்ணாத, இவங்க வந்து ஃபுல்லாக மெடிசன் படிக்காதவங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு டாக்டர் போடக்கூடாது அப்படிங்கிறது ஒரு ஒரு சைடு விவாதம். இன்னும் Indian Medical Council, Indian Medical Association இவங்க போடக்கூடாதுன்னு சொல்லியாச்சு. ஆனால் இந்த ஃபிசியோதெரபிஸ்ட் அசோசியேஷன் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களை கவர்ன் பண்ணுற பாடி ஐஎம்சியும் கிடையாது, ஐஎம்ஐயும் கிடையாது. ஸோ அவங்களால எங்களை டாக்டர் இல்லைன்னா சொல்ல முடியாது. நாங்கள் என்ன பண்ணுறோம், முன்னாடி டாக்டர்னு போட்டுக்கிறோம், முடிஞ்சதுக்கப்புறம் பிடி டிபிடி அப்படின்னு போட்டுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரெக்வஸ்ட் வச்சாங்க. பட் ஆனால் அது இல்லை. இன்றைக்கி இருக்க கவர்மெண்ட் இன்றைக்கி இருக்க கவர்மெண்ட் ரூல் படி என்னன்னா, they are not doctors, they are physiotherapist. ஓகேவா? இவங்க வந்து ஒரு ஒரு ட்ராமா நடந்ததுக்கப்புறம், அதாவது ஒரு இன்ஜுரியோ இல்லை ஃப்ராக்சரோ நடந்ததுக்கப்புறம் இவங்க அவங்களுக்கு ரீஹாபிலிட்டேஷன் பண்ணுவாங்க. ஒரு ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் கொடுத்து அது பண்ணு பண்ணும்பொழுது இவங்களுக்கு அந்த ப்ரிஸ்கிரிப்ஷன் பவர்லாம் கிடையாது இல்லையா? ஸோ அதனால் இவங்க டாக்டர் கிடையாது. ஸோ ஃபுல் ஸ்டாப். ஃபேக்சுவலி இவங்க டாக்டர் டாக்டருன்ற டேகை போட முடியாது. அதை நேற்று பிரவீன் பேசியிருக்காரு, இவரும் ஒரு மாதிரி ஒத்துக்கிட்டு இருக்காரு. திருப்பி காலையில் அந்த பிரச்சனை தொடருது. கெமி வந்து திருப்பி வந்து அது நீங்கள் கெமி திருப்பி காலைல வந்து அதே பிரச்சனை, எனக்கு எப்படி புரியாதுன்னு சொல்லுவீங்க, அதே மாதிரி பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது. டோட்டல் போகுது. அதே மாதிரி எல்லாரும் வராங்க, பேசுகிறாங்க, கலையிறாங்க. முன்னாடி ஒரு மாதிரி ஃபஸ்ட்டு விக்ரம்ஸ்லாம் விக்ரம்லாம் பார்த்தீங்கன்னா முன்னாடி ஒரு மாதிரி பேசுகிறாரு, பின்னாடி ஒரு மாதிரி பேசுகிறாரு. ஆனால் ஆனால் விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா he is hearing people. அவருக்கு நல்ல இயர்ஸ் இருக்குது, எல்லாரையும் உட்கார வச்சு பேசுகிறாரு, கேட்குறாரு. நல்ல அந்த ஹியரிங், அந்த காது கொடுத்து கேட்குற தன்மை இருந்தாலே he will be good. இந்த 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 ட்ராவலுக்கு நல்லா இருப்பார். அதுபோல் இந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த இன்னைக்கு காலையில் ஃபஸ்ட்டு அந்த பிரச்சனை முடிஞ்சதுக்கப்புறம் கம்ருதீன் இருக்கார் இல்லையா? ஸோ கம்ருதீனுமே வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆச்சுன்னு அது மாதிரி கேட்டதுக்கப்புறம் இவர் சொல்லியிருக்காரு. அப்புறம் அவருமே கோவப்படுறாரு இன்னொரு கண்டு இன்னொரு கட்டத்தில் என்னன்ட்டு, நீங்கள் சார் நீங்கள் நடிக்கிறது நடிப்பேன், நாங்களாம் யார்? என்ன சொல்கிறாருன்னா, எப்பா திவாகர் என்ன சொல்கிறாருன்னா, ஃபிசியோதெரப்பி எல்லாரும் பண்ண முடியாது, அது ஒரு ப்ரொஃபஷனல் கோர்ஸு, ஆனால் நடிப்பு எல்லாருமே பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது இவங்க எல்லாருக்கும் எல்லாருக்குமே மாற்றி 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 ஈகோ ஹர்ட் ஆகுது. ஏன்னா நடிப்புன்றது ஒரு ஸ்கில், ஸோ ஃபிசியோதெரபின்றது ஒரு கோர்ஸு, ஒரு ஒரு சர்டிஃபைட் ப்ரொஃபஷனல் கோர்ஸ். நடிப்புன்றது அப்படி இல்லை, எல்லாரும் பண்ணலாங்கிறது தான் ஃபேக்ட். ஆனால் அது சொல்லும்போது இவங்களுக்கு எல்லாருக்கும் ஈகோ ஹர்ட் ஆகுது. ரைட்ஃபுல்லி ஸோ it should டூல. ஸோ அதுதான் வந்து அந்த பிரச்சனை திருப்பி திருப்பி இப்பயுமே போய்கிட்டே இருக்குது இந்த கம்ருதீன். ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த ஆரோரா சிங்க்லர் இருக்காங்களே, ஆரோரா அவங்க ரொம்ப மெச்சூர்டாக ஒரு சில விஷயங்கள் பண்ணாங்க. நம்ம கம்ருதீன் கூட அவர்கள் உங்களுக்கு இவ்வளோ வயசாகுது அப்படின்ட்டு ஒரு மாதிரி வயசை பற்றி கமெண்ட் வந்துடுது, நீங்கள் தான் அஞ்சு படம் நடிச்சிட்டிங்களா அவ்வளோ பெரிய ஆளா, ஒரு மாதிரி அந்த மாதிரி வெளியில் இருக்க விஷயத்தை பற்றி கமெண்ட் அடிக்கிறாரு. ஆரோரா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மெச்சூர்டாக அதெல்லாம் பண்ணாத, பர்சனலாக கூப்பிட்டு சொல்கிறது, அந்த எம்பத்தைஸ் பண்ண முடியுது. ஆரோரா ஆரோரா வந்து எம்பத்தைஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த எம்பத்தைசிங் கேரக்டர் இருக்கவங்களுக்கு They can go bit லாங்கர்னு எனக்கு தோணுது. ஏன்னா எம்பத்தைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. தேவையில்லாமல் பிரச்சனை இல்லையோ, தேவையில்லாமல் நீ இப்படி பண்ணக்கூடாது அப்படி பண்ணக்கூடாதுன்னு சொல்ல சொல்ல மாட்டாங்க. ஆனால் கேமுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணுவாங்களா அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா எனக்கு இந்த கேரக்டராக பார்த்தீங்கன்னா அந்த சி அரோரா சிங்க்ளரோட அந்த மெச்சூரிட்டி ஷோ, அந்த ஷோகேஸ் ஆஃப் மெச்சூரிட்டி, அந்த எம்பத்தி அதெல்லாம் பிடிச்சிருந்தது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா விஜய் பார்வதி அவங்க எப்பவும் போல் அவங்க என்ன பண்ணுவாங்களோ பேசிக்கிட்டே இருக்கிறது, விளையாடுறது, அதை பண்ணுறாங்க. Kemi rightfully so, she is also similar to Vijay Paru. But Vijay Parvathi நான் போல்டு, நான் பஞ்சாயத்து பண்ணுறேன் அந்த மாதிரி சுற்றுற கேரக்டர். கெமி டே என்னை விடுங்கடா, என்னை பஞ்சாயத்துக்கு வராதிங்க, நான் என்னை இழுத்தா நான் வரேன் அப்படிங்கிற ஒரு கேரக்டர். இவங்க ரெண்டு பேருக்குமே இன்னொரு ஒரு இடத்துல முட்டும்ன்றது எனக்கு நல்லா புரியுது. ஸோ இதுதான் இது காலையில் வரைக்கும் நடந்தது ஒரே பிரச்சனை, திவாகரோட பிரச்சனை. ஸோ அது இன்னுமே ஓடிக்கிட்டே இருக்குது. எல்லாருக்குமே திவாகர் மேலே ஒரு வெஜ், அதாவது ஒரு ஒரு வெறுப்பு இருந்துக்கிட்டே இருக்குது. ஓகேவா? நேற்று நைட் ஆரம்பித்த பிரச்சனை இன்னைக்கு காலையில் இப்போ வரைக்கும் போய்கிட்டு இருக்கு. அதன் பிறகு ப்ரோமோ ஒன்று வந்துச்சு. ஸோ ப்ரோமோ ஒன்ல என்ன சொல்ல வராருன்னா ஒரு டாஸ்க் கொடுக்குறாங்க. அந்த டாஸ்க் என்னன்னா, ஒரு நாள் கூட இவர்கிட்ட இருக்கிறதுக்கு சரக்கு இல்லை, ஒரு நாள் தாண்டி இவர் இங்கே இருக்கிறதுக்கு அவசியம் இல்லை அப்படிங்கிற ஒரு டாஸ்க்கை கொடுக்குறாங்க. யார் யார் இருக்கா அப்படின்னு சொல்லி கொடுக்கும்பொழுது நம்ம இந்த ப்ரோமோவில் வந்து மூணு பேர் சொல்கிறாங்க. துஷார் துஷார் நம்ம கொரியன் பாய் இருக்கார் இல்லையா, சொல்ல வேணாம், பட் உங்களுக்கு அடையாளம் காட்டுறதுக்காக. துஷார் வந்து பார்த்தீங்கன்னா அப்சராவை சொல்கிறாரு. இவங்க வந்து இந்த மாதிரி ரொம்ப ரிசர்வ்டாக இருந்தால் இவங்க இதுக்கு மேலே இருக்கிறது வேஸ்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ரம்யா ஜோ வந்து வியானாவை சொல்கிறாங்க. அப்புறம் பிரவீன்ராஜ் வந்து திவாகரை சொல்கிறாரு. ஸோ அந்த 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 கிளாஷ் வந்து கேரி ஆகிக்கிட்டே வருது. ஏன்னா பிரவீன்ராஜ் அங்கங்கே சொல்கிறதுன்னா, நான் பிரவீன்ராஜ் வந்து பயங்கரமான ஒரு வெறுப்பு இருக்குது திவாகர் மேலே. ஏன்னா நாங்கள் இவ்வளோ பண்ணுறோம், எங்களுக்கு படம் கிடைக்க மாட்டேங்குது, ஆனால் அவர் வெறும் கோமாளித்தனத்தையும் அவரோட சேஷ்டைகளையும் பண்ணி ஒரு அஞ்சு படம் நடிச்சிருக்காருன்னு சொல்லும்பொழுது ஏறுமா ஏறாதா அப்படிங்கிற மாதிரி டைலாக்லாம் இன்னைக்கு இன்னைக்கு காலையில் பேசினார். ஸோ ரைட்ஃபுல்லி ஸோ அவங்களுக்கு இருக்கும், ஒரு நடிகராக நம்ம இவ்வளோ பண்ணுறோம், ஒரு ஷார்ட்கட்டில் ஒரு வைராலிட்டி ஆகிட்டு, இந்த சோஷியல் மீடியாங்கிற ஒரு வைராலிட்டி ஆகிட்டு இப்படி ஒரு ஃபேம் ஒரு இப்படி ஒரு ஸ்பாட்லைட் கிடைக்குதுன்னும் போது எல்லாருக்கும் ஒரு சில விஷயங்கள் இருக்கும். ஆனால் நம்ம இதுலேயுமே நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, சி அவர் பண்ணுறது கோமாளித்தனம் தான். ஏன்னா சி பிபிடி படித்து அவர் வந்து ஃபிசியோதெரப்பி பண்ணி அவர் ஃபீல்டில் நல்ல பேர் வாங்கிட்டு இருக்கவர் இங்கே இதை பண்ணுறாருன்னா அதை அவர் தெரிஞ்சு தான் பண்ணுறாரு. அவருக்கு தெரியும், அது ஒன்றும் அவர் ஒன்றும் தெரியாமல் இந்த இந்த வைராலிட்டினா என்னன்னுலாம் தெரியாமலாம் பண்ணல, அவர் தெரிஞ்சுதான் ஒரு சில விஷயங்கள் பண்ணுறாரு. அது இந்த வீட்டில் எப்படி போகுதுன்னு பார்ப்போம். ஏன்னா இந்த எனக்கு தெரிஞ்சு இவங்க எல்லாரும் சேர்ந்து அடித்து திவாகருக்கு ஒரு என்ன சொல்கிறது, திவாகருக்கு வந்து ஒரு அனுதாபாலையை கிரியேட் பண்ணிடுவாங்க போல இருக்குது. ஏன்னா எல்லாருமே சேர்ந்து அடிக்கிறாங்க. ஸோ இந்த அனுதாபாலை கிரியேட் ஆகாம இருந்தால் திவாகரே ஒரு ரெண்டு வாரத்தில் போயிடுவார் எனக்கு தெரிஞ்சு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா கலையரசன் கலையரசன் வந்து நம்ம இதெல்லாம் பேசுவாரா பண்ணுவாரான்னு எதிர்பார்த்தோம். ஆனால் அவர் ரொம்ப அமைதியாக இருக்கார். ஸோ அவர் பெருசாக எதுவும் நேற்றுல இருந்துமே எதுவுமே பண்ணல. ஒரு சில பேர் நைட்டு லேட்டாக இது பண்ணுற வரைக்கும் இது பண்ணாங்க. ஸோ இதுதான் மக்களே இந்த ப்ரோமோவில் இந்த விஷயங்கள் இருக்குது. ஸோ அப்போ இந்த இந்த இது இந்த டாஸ்க் எதுக்காக இருக்கும்னு நான் யோசிக்கிறேன்னா, இந்த டாஸ்க் வந்து பார்த்தீங்கன்னா மேபி ஒரு கேப்டன்சி டாஸ்க்காக இருந்தால் இவங்கெல்லாம் நீங்கள் தகுதியே இல்லைன்னு சொல்கிறீங்கல்ல, அப்போ இவங்க ஒரு வாரம் இங்கேருந்து பண்ணட்டும் அப்படிங்கிற மாதிரி இருக்கலாமா? ஏன்னா எனக்கு வந்து இந்த முன்னாடி நாள் நடக்கிறதுலாம் நேற்று நான் நாளைக்கு நடக்கிறதுலாம் இன்றைக்கே தெரிஞ்சிடுன்ற அளவுக்கு எனக்கு சோர்சஸ்லாம் கிடையாது. நான் ஜஸ்ட்டு பார்க்குறத வச்சு கெஸ் பண்ணுறேன். சரியாக இருந்தால் ஓகே, இல்லைனா த இல்லைனா ஓகே தான். அதுதான் காலைல வந்து காலைலேருந்து திவாகர் பிரச்சனை முடிச்சு அதுக்கப்புறம் இந்த டாஸ்க் வந்து ப்ரோமோவில் இந்த டாஸ்க் இதுதான் நான் உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சேன். அடுத்த வீடியோவில் சுவாரஸ்யமான நடக்கும்போது உங்களை சந்திக்கிறேன். பாய்.